என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நான் உனக்கு சொல்லப் போகின்ற விஷயம் மிகவும் முக்கியமான விஷயம். இதனை கேட்டு நீ சந்தோஷம் அடையப் போகின்றாய். உன்னுடைய உண்மையான அன்பு உன்னை தேடி எப்பொழுது வரும் என்று இங்கே தவித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இத்தனை நாட்களாக உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் இருந்த போதிலும் சில நாட்களாக மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றது. எந்நேரமும் எதையாவது ஒன்றை இழந்துவிட்டது போன்ற ஒரு உணர்வு நீங்காமல் உன் மனதில் இருந்து கொண்டே இருக்கின்றது. எந்நேரமும் ஒருவரை பற்றி மட்டும் நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கவனங்கள் எல்லாம் அந்த ஒருவரின் மீது மட்டுமே இருக்கின்றது. வேறு எங்கும் உன்னுடைய கவனம் செல்லவில்லை. எதிர்காலத்தை பற்றி பயம் உனக்கு அதிகமாக வந்துவிட்டது. அதற்கு காரணத்தையும் தெரிந்து கொள்ள முடியாமல், பிரச்சனைகளுக்கான சூழ்நிலைகள் என்னவென்று அறியாமல் என் குழந்தை தவித்து நிற்கின்றாய் அல்லவா? சூழ்ச்சி என்று சொன்னவுடன் என் பிள்ளை நீ விழி பிதுங்கி நிற்கின்றாய் அல்லவா? நம் உறவு பிரிவதற்கு அப்படி என்ன சூழ்ச்சியாக இருக்க முடியும் என்று கூட நினைக்கலாம். என் குழந்தை, நிச்சயமாக அந்த அன்பு பிரிந்ததற்கு மூன்றாவது ஒரு நபரும் சம்பந்தமாக இருக்கின்றார், தொடர்பு இருக்கின்றது. ஏனென்றால் என் குழந்தையை, நீ எப்பொழுதுமே உண்மையான அன்பினைத்தான் அவர்களிடத்திலே வெளிப்படுத்துகின்றாய். ஆனால் அங்கிருக்கின்ற அன்பு உன்னை சில சமயங்களில் ஏற்றதாக இல்லை என்கின்ற பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனது வேதனைப்படும் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதும் உன்னை பற்றி பெருமையாகவும் பேசியதற்கு இன்னொருவரை பற்றி பெருமையாக பேசுகின்றது என்றால் என் குழந்தையின் மனதிற்குள் என்ன நினைக்கின்றாய்? நமக்கு கொடுக்காத ஒரு முக்கியத்துவம் இன்னொருவருக்கு கொடுக்கின்றார்கள் என்றால் நம் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் என்ன பலனை கண்டிருக்கின்றோம் என்று நீ மனவேதனை அடைகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இது போன்ற சூழ்நிலைகளில் உன் வாழ்க்கையில் நடந்ததா என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்பொழுதும் அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றதோ எதுவோ ஒரு காரணம் அல்லவா? என் குழந்தையே, ஒருவரை பற்றி பெருமையாக பேசும் பொழுது உன் மனதிற்குள் ஏற்பட்டதாம். நீ அதை வெளிப்படுத்திய உணர்வுகள் எல்லாம் சிறிது குழப்பத்தோடு உன் குடும்பத்திற்குள் ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி என்றால் இந்த பிரிவினைக்கு யார் காரணம்? அந்த மூன்றாவது நபர்தான் என்பதனை நீ இப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே.
எப்பொழுதும் உறவுகளுக்குள் பிரிவு என்பது சிறு சிறு பிரச்சனைகளினால் தொடங்குகின்றது, முடிகின்றது. சிறு பிரச்சனையாக இருக்கும் பொழுதே அதனை எல்லோரும் கண்டு கொள்வது கிடையாது. ஆனால் நாளுக்கு நாள் வேறு ஏதேனும் பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து வரும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் எண்ணங்கள் மட்டும் அழியாமல் என்றுமே இருந்து கொண்டே இருக்கின்றது. நம்மை இன்னொருவரிடம் ஒப்பிட்டு பார்த்து நம்மை தாழ்த்தி பேசியவர்கள் தானே என்று நிச்சயமாக நீ நினைக்கின்றாய் அல்லவா? ஒருவரை ஒருவர் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் உன்னுடைய அந்த உண்மையான உறவு எதையோ காரணம் வைத்து இதையெல்லாம் செய்யவில்லை. மனதிற்குள் உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கு இல்லை. ஆனாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர்கள் வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் வந்துவிட்டது. உன்னிடத்தில் மன்னிப்பும் கேட்டு விட்டார்கள். ஆனால் என் குழந்தை, உனக்கு அதை மன்னிக்கின்ற மனப்பக்குவம் தான் இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் இப்படிப்பட்ட சூழ்நிலையை யாராலும் சகித்து கொள்ள முடியாதுதான். அதுபோலதான் உன்னாலும் சகித்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. என் குழந்தையே, நீ அதிகமாக மனவேதனை அடைவதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் வெகு தூரம் விலகி நிற்கவும் தொடங்கிவிட்டது போல ஒரு உணர்வு ஏற்பட்டு விட்டது அல்லவா? இதனால் என் குழந்தையை இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்று கொண்டிருக்கின்றாய். இப்படியே நின்று கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கையை எங்கு சென்று முடியுமோ என்று உனக்கு அதிகமான அழுத்தங்களும் வந்துவிட்டது அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே பொறுமை என்பது எல்லோருக்கும் அவசியம். அதுவும் குடும்ப வாழ்க்கை என்று ஒன்று வந்துவிட்டால் அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் பொறுத்து கொண்டு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சகித்து கொண்டுதான் செல்ல வேண்டும் என்று உன் அம்மா நான் உன்னிடத்திலேயே தெளிவாக பலமுறை சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதற்காக அவர்கள் எத்தனை தவறுகளை செய்தாலும் அதையெல்லாம் சகித்து கொள்ள வேண்டுமா என்று நீ கேட்டால் நிச்சயமாக இல்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லையினை காட்டாதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. சாதாரணமான விஷயங்கள் எல்லாம் நீயே போட்டி போட்டுக்கொண்டு சண்டையிட்டு கொண்டு சகிப்புத்தன்மை இல்லாமல் அந்த பிரச்சனைகளை எல்லாம் பெரிதாக்கிவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். ஒரு முறை செய்கின்ற ஒரு தவறுக்காக, தெரியாமல் செய்த ஒரு தவறுக்காக தண்டனைகளை பல தண்டனைகளை நீ வழங்கி வழங்குவாயானால் அது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. அப்படி ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வரும் என்றால் அதனை நீ தவிர்த்துவிட வேண்டும் என் குழந்தையே. உதாரணத்திற்கு உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். நீ கெட்ட பழக்கம் இருக்கின்றது, அதுவும் இத்தனை நாள் இல்லாமல் புதிதாக வந்திருக்கின்றது என்றால் என் குழந்தையே, அதிலிருந்து நீ மீட்டெடுக்கத்தான் முயற்சிகளை செய்ய வேண்டுமே தவிர மேலும் அதற்குள்ளேயே கொண்டு தள்ளிவிடக்கூடாது. நான் சொல்வதை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதில் ஒன்று நீ கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும். இன்னொன்று தெரிந்ததையெல்லாம் சரியாக உணர்த்திவிட்டு அதிலிருந்து நீ மீண்டு வருவதற்கு உதவிகளை செய்ய வேண்டும். இப்படியாக நடந்து கொண்டால் அவர்களாகவே தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்று உணர்ந்து கொள்வார்கள் என் குழந்தையே. அது மட்டுமல்ல, தான் செய்த தவறுக்கு எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கவில்லையே என்று மனம் வருந்தி அந்த தவறிலிருந்து மீண்டும் செய்யாமல் நினைக்க மாட்டார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் அந்த சின்ன சின்ன விஷயத்திற்கு பெரிய விஷயமாக்கி மிகப்பெரிய பிரச்சனையாக்கி உன்னையும் கஷ்டப்படுத்தி மற்றவர்களையும் கஷ்டப்படுத்தி எல்லோருக்கும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்பினை நீ கொடுக்காமலேயே இருந்தேயானால் தவறு செய்தவர்களின் மனம் மிகுந்த வேதனை அடையும். மீண்டும் அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தானாகவே வந்துவிடும். இந்த மனிதனுடைய இயல்பு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. இந்த தாயானவள் எதையும் சொல்ல வருகின்றேன் என்பதனை நீயாகவே இதையெல்லாம் புரிந்து கொள்வாய். அதனால் உன் வாழ்க்கையில் இது போன்ற தவறுகள் வரும் பொழுது அதனை எப்படி எடுத்து சொல்ல வேண்டுமோ அதை அப்படித்தான் முடித்துவிட பார்க்க வேண்டும். தவிர ஒரு சிறிய தவறு செய்கின்றவர்களை எல்லாம் மிகப்பெரிய தவறு செய்கின்ற அளவிற்கு நீயே தூண்டிவிடக்கூடாது என் குழந்தையே. இதுவரை நடந்தவையெல்லாம் நடந்தவையாகியே இருக்கட்டும். பிரிவு என்பது வந்துவிட்டது என்றால் சற்று தொலைவாகவே சென்றுவிட்ட உறவானது நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் செய்யும் என் குழந்தையே. தேடி வரத்தான் போகின்றார்கள். பிரிந்து பிரிவு நிரந்தரமானது அல்ல. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் சந்தோஷமான வாழ்க்கைகள் வந்து சேரும் என்பதற்கு இந்த தாயானவள் நான் உனக்கு உறுதி அளிக்கின்றேன். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.